ஓம் சாந்தி. நான் இந்த தேகம் என்ற ஆடையிலிருந்து விடுபட்டு என்னை நான் ஒரு ஒளிப்புள்ளியாக அனுபவம் செய்கின்றேன். நான் இப்பொழுது என்னை சக்திசாலியாக ஆக்குவதற்காக இன்று பாப்தாதா கொடுத்த அனைத்து சுவமானங்களையும் புத்தியின் மூலமாக எண்ணி பார்க்கின்றேன். எனது நடத்தையை சீர்திருத்திக் கொள்வதற்காக நினைவு யாத்திரையில் இருக்கின்ற ஆத்மா. நான் நினைவின் மூலமாக சதா சௌபாக்கியசாலியாக ஆகின்ற ஆத்மா. நான் நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது கூட குஷியான நிலையிலிருந்து குஷி நிறைந்த முகத்தின் மூலம் அனைவருக்கும் தந்தையின் நினைவை கொடுத்து கொண்டிருக்கும் ஆத்மா. நான் பாரதத்தை மீண்டும் ஸ்ரீமத் படி நோயற்றதாக ஆக்குகின்ற ஆத்மா. நான் என்னுடைய நடத்தையை சீர்திருத்திக் கொள்வதற்காக பதிவேட்டை வைக்கின்ற ஆத்மா. நான் தந்தையின் நினைவின் மூலமாக என்னுடைய ஆயுளை அதிகரிக்கின்ற ஆத்மா. நான் எண்பத்தி நான்கு பிறவிகளின் சக்கரத்தை பற்றி புரிய வைக்கின்ற ஆத்மா.
தூய்மையற்ற பதித்தமான உலகில் பதித்த பாவன தந்தை தூய்மையாக்க வந்திருக்கின்றார். நான் எண்பத்தி நான்கு பிறவிகளின் கதையை கேட்கின்ற ஆத்மா. அனைத்திற்கும் ஆதாரமான படிப்பு மற்றும் நினைவில் கவனம் கொடுக்கின்ற ஆத்மா. நான் தந்தையை நினைவு செய்து முழுமையான விகாரமற்றவனாக ஆகிவிடுகின்ற ஆத்மா. மேலும் நான் வெற்றி மாலையில் உருட்டப்படுகின்ற ஆத்மா. இந்த ஓட்டப்பந்தயத்தில் நான் என்னை எதுவரை தாரணை செய்கின்றேன், எவ்வளவு நினைவு செய்கின்றேன் என்று சோதனை செய்கின்ற ஆத்மா. நான் தந்தை மூலமாக எந்த சேதமும் ஏற்படாத இடத்திற்கு செல்கின்ற ஆத்மா. நான் தந்தையின் மூலமாக உண்மையிலும் உண்மையான சத்தியநாராயணனின் கதையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் நல்ல முயற்சி செய்து குஷியின் அளவை அதிகரிக்கின்ற ஆத்மா. நான் இப்போது திரும்பிச் சென்று பிறகு புதிய உலகத்தில் வருவதற்கான ஏற்பாடு செய்கின்ற ஆத்மா. நான் முதல் நம்பரில் புதிய உலகில் வருகின்ற ஆத்மா.
நான் தந்தையுடையவனாகி ஆன்மீக தொழில் செய்கின்ற ஆத்மா. நான் உலகின் எஜமானனாக ஆகப் போகிறேன் என்று குஷியில் இருக்கின்ற ஆத்மா. நான் பரமபிதா பரமாத்மா மூலமாக உலகின் எஜமானனாக ஆகின்ற ஆத்மா. நான் தந்தையின் நினைவின் மூலமாக அக்கறைக்கு சென்று விடுகின்ற ஆத்மா. நான் தந்தையின் நினைவை மற்றவருக்கு ஏற்படுத்துகின்ற ஆத்மா. நான் தந்தையை நினைவு செய்து முக்திதாமத்திற்கு செல்கின்ற ஆத்மா. நான் என்னை ஆத்மா என புரிந்து கொண்டு தந்தையை நினைவு செய்யும் ஆத்மா. நானும் நினைவிலிருந்து மற்றவரையும் நினைவில் அமர வைக்கின்ற ஆத்மா. நான் கர்மம் செய்து கொண்டே யோகத்தின் சக்திசாலி நினைவில் இருப்பதற்கான பயிற்சியை அதிகப்படுத்துகின்ற ஆத்மா. நான் எனது நேரத்தை ஆன்மீக வியாபாரத்தில் பயனுள்ளதாக ஆக்குகின்ற ஆத்மா. நான் வைரத்திற்கு சமமான வாழ்க்கையை உருவாக்குகின்ற ஆத்மா. என்னை நான் எச்சரித்தபடி இருக்கின்ற ஆத்மா. சரீரம் என புரிந்து கொள்ளக்கூடிய கடுமையான வியாதிகளிலிருந்து விடுபடக்கூடிய முயற்சி செய்கின்ற ஆத்மா.
நான் பிச்சைக்காரனிலிருந்து இளவரசனாக ஆகிக் கொண்டிருக்கிறேன் என்ற குஷியில் இருக்கின்ற ஆத்மா. அனுபவங்களின் ஆழம் என்ற ஆராய்ச்சி கூடத்தில் இருந்து கொண்டு புதிய ஆராய்ச்சி செய்யக்கூடிய உள்நோக்கு முகமுடைய ஆத்மா. நான் திருப்தி என்ற ஆசனத்தில் அமர்ந்து பிரச்சனைகளின் விளையாட்டை பார்த்து திருப்திமணியாக ஆகின்ற ஆத்மா. என்று பாப்தாதா கொடுத்த அனைத்து சுவமானங்களையும் காரியத்திற்கு ஏற்ப பயன்படுத்தி வெற்றியாளனாக ஆகின்றேன். மேலும் என்னுடைய தாயும் தந்தையும் ஆகிய பாப்தாதாவிற்கு மனமார்ந்த நன்றியை கூறுகின்றேன். ஓம் சாந்தி.